அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். திருவள்ளுவர் இயற்றிய திருக்குறளில் அறத்துப்பால் அதிகாரம் பதினாறு பொறை உடைமை. பொறை உடைமை என்பது பொறுக்கும் தன்மை. ஒருவன் தமக்கு செய்த குற்றத்தை அவர்களுக்கு திரும்ப செய்யாது பொறுத்தலாகும். பிறன் மனை நயவாதவர் தீய தொழிலை செய்யார். ஒரு கால் செய்யினும் அதனை பொறுத்தல் வேண்டும் என்பதற்காக பிறன் இல் விழையாமையின் பின் வரிசைப்படுத்தி வைக்கப்பட்டது. அறியாமையால் அல்லது வேண்டுமென்றே தீமை செய்தாலும் அதை பொறுத்துக்கொள் என்பது பொருளாகும். நூற்றி ஐம்பத்தி ஒன்றாவது குறள். அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை. தன்னை தோண்டுகின்றவர்களையும் விழாமல் தாங்கும் நிலத்தைப் போல தம்மை இகழ்ந்து பேசியவர்களையும் பொறுத்து ஆதரித்தலே முதன்மையான அறமாகும். எல்லாவற்றையும் பொறுத்து கொள்வதில் பூமி மிக சிறந்ததால் உதாரணமாக கொண்டார். சர்வம் சகா க்ஷமயா பிருத்திவீசம் என்ற வடமொழி சொல் உள்ளது. பொறுக்கும் இடத்தில் தண்டனை தரும் இடமாக இருந்தாலும் தம்மை அவமதித்தாலும் பொறுத்து கொண்டு விட்டால் சமுதாயத்தில் உடைதல் விரிசல் நீங்கப்படும். இகழ்தல் என்பது வார்த்தையால் செயலால் செய்யலாம். மிகையாய் சொல்லுதல் மிகையாய் செய்தல் என நடந்தாலும் பொறுத்துக்கொள் என்கிறார். பூமியைப் போல் தாங்குவாயாக. தன்மேல் நின்று குழி வெட்டினாலும் அவனை தள்ளாது தாங்குவது போல் பொறு என்று விளக்குகிறார். இக்குறளினால் பொறை உடையரது சிறப்பு கூறப்பட்டது. நன்றி, வணக்கம்.